வணக்கம், welcome to Tamil health and beauty tips. இந்த வீடியோவில் நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய பருக்களை நீக்கி சருமத்திற்கு நல்ல நிறத்தை கொடுக்கக்கூடிய காய்கறி facial வீட்டிலையே எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இந்த காய்கறி ஃபேஷியலுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். அது என்னென்னா carrot, உருளைக்கிழங்கு, வெள்ளரிக்காய், தக்காளி, பூசணிக்காய், இது கூட பயத்தம்பருப்போட மாவு. ஓகே, இந்த காய்கறி facial எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எல்லா காய்கறிகளில் இருந்தும் சம அளவு கொண்ட சின்ன சின்ன துண்டுகளாக எடுத்துக்கோங்க. இதை மிக்சியில் போட்டு அரைச்சி அது கூட பயத்தம்பருப்போட மாவு ஒரு ஸ்பூன் கலந்து நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க. இதை முகத்தில் அப்ளை பண்ணி 15 நிமிஷம் காய வச்சதுக்கப்புறமா நார்மல் தண்ணியால் வாஷ் பண்ணிருங்களாம். இதை நீங்கள் வாரத்துக்கு 3 நாட்கள் பயன்படுத்தலாம். இதை நீங்கள் ரெகுலராக பயன்படுத்தும் போது முகத்தில் இருக்கக்கூடிய பருக்களை போக்கி மேடு பள்ளங்களை சரி செய்யும். மேலும் நம்ம சருமத்திற்கு அதிக ஊட்டச்சத்தையும் நல்ல நிறத்தையும் இந்த காய்கறி facial கொடுக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் எந்தெந்த பழங்களை வைத்து எப்படி facial பண்ணலாம், அதனுடைய பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். Thank you.